வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. இன்னைக்கு நம்மளோட INFO366ல் என்ன இன்ஃபோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, bike யூசர்ஸ்லாம் ஏன் வந்து டோலில் பே பண்ணுறது இல்லை, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரீசன்ஸ் என்ன அப்படின்றதையும், அதே மாதிரி டோலில் கொடுக்கக்கூடிய ரெசிப்ட்ஸ்னால நம்மளுக்கு என்ன மாதிரி அட்வான்டேஜஸ்லாம் இருக்குது, பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படின்ற இன்ஃபோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட், இந்த டோல் அப்படின்ற வேர்ட் வந்து பார்த்திங்கன்னா க்ரீக் வேர்டான டெலோஸ் அப்படின்ற ஒரு வேர்ட்லேருந்து தான் டிரைவ் ஆகி வந்திருக்கு. அதுக்கு மீனிங் என்னென்னா டேக்ஸ். அஃப்கோர்ஸ் இப்போ எங்கே திரும்பினாலும் நம்மளுக்கு அந்த டேக்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து கேட்டுக்கிட்டே தான் இருக்குது. நிறைய விஷயங்களுக்கு இப்போ டேக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம வந்து என்னடா இது எப்படி திரும்பினாலும் டேக்ஸ் அப்படின்ற ஒரு இது வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கும். சரி, இந்த டோலுக்கெலாம் வந்து நம்ம ஏன் வந்து டேக்ஸ் பே பண்ணணும், அதாவது நம்ம ஏன் வந்து டோல் ரோட்ஸை யூஸ் பண்ணுறப்ப டேக்ஸ் வந்து பே பண்ணுறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ரீசன் நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடிய ரோடை வந்து டெவலப் பண்ணுறதுக்கும், அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கும், அதை வந்து பார்த்திங்கன்னா ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கும் ஃபண்ட் வேணும் இல்லையா? அதை நம்மக்கிட்ட டேக்ஸாக வாங்குறாங்க. அதுக்கு தான் நம்ம டோல் வந்து க்ராஸ் பண்ணும் போது பே வந்து பண்ணுறோம், டோல் பே வந்து பண்ணிகிட்ருக்கோம். இவங்களெல்லாம் ஓகே, அப்போ bike யூசர்ஸ்க்கு மட்டும் வந்து டோல் ஏன் வந்து பே பண்ண வேண்டாம், அவங்க ஏன் வந்து டோல் பே கொடுக்கக்கூடாது, அவங்களும் வந்து அந்த ரோடை யூஸ் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு மட்டும் என்ன இந்த ஒரு பெனிஃபிட் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா அதுக்கு பின்னாடி சில ரீசன்ஸ் வந்து சொல்கிறாங்க. முக்கியமான ரீசன் என்னென்னா, கார் வச்சுருந்தா நான் ஏன் டோல், ஐ மீன் ஹைவேஸ்லேயோ எக்ஸ்பிரஸ் வேலேயோ நான் ஏன் பைக்கில் போக போகிறேன் அப்படின்றது நிறைய பேரோட கொஷினாக இருக்கும். அதெல்லாம் வாங்க முடியல, என்கிட்ட இருக்க பைக்கை வச்சு தானே நான் டோல் ரோட்லலாம் எங்கே போனாலுமே போக முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? யூஸ்வலாக இந்த bike யூசர்ஸ் அப்படின்றவங்க மிடில் கிளாஸ். ஸோ அவங்களால ரெகுலராக இல்லை அப்போ எப்பயாவது வந்து அந்த டோல் ரோடை யூஸ் பண்ணும் போது அடிக்கடிக்கு ஒரு டோல் இருக்குன்றப்ப ஒரு 50 ருபீஸோ 100 ருபீஸோ பே பண்ணுறது அப்படின்றது அவங்களுக்கு அஃபோர்டபுள் கிடையாது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட எக்கனாமிக் ரீசன்ஸை வந்து கன்சிடரேஷன் பண்ணி தான் bike யூசர்ஸ் வந்துக்கு டோல் ஃப்ரீ அலோயன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே, இது மட்டும் தான் ரீசன் அப்படின்னா கிடையாது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, டோல் ரோட்ஸில் அதிகமாக ஏற்படக்கூடிய டேமேஜஸ், ஆக்சிடென்ட்ஸ்லாம் முக்கியமான, அதாவது 90% ஆஃப் the reasons வந்து கார்னாலேயும் ட்ரக்னாலேயும் லாரிஸ்னாலேயும் தான் வந்து ஏற்படுது. ஸோ அப்படி இருக்கும் போது அவங்கக்கிட்ட தான் எங்களால் வந்து அந்த டேக்ஸஸை வந்து வாங்க முடியும். bike யூசர்ஸ்னால அந்த ஒரு 10% தான். அதுவும் இல்லாமல் அவங்களோட எக்கனாமிக் கண்டிஷன்ஸை கன்சிடர் பண்ணி அவங்களுக்கு அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃப்ரீ பண்ணி விடுறோம் அப்படின்ற ஒரு ரீசனும் சொல்கிறாங்க. சரி, இப்போ அந்த கொடுக்கக்கூடிய ரெசிப்ட்லேருந்து நம்மளுக்கு என்ன மாதிரி அட்வான்டேஜஸ்லாம் இருக்குது, அட்லீஸ்ட் அதுலேயாவது எங்களுக்கு ஏதாவது பெனிஃபிட்ஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பின்னாடியும் நிறைய பெனிஃபிட்ஸ் அண்ட் வந்து அட்வான்டேஜஸ்லாம் இருக்குது. இப்போ டோலில் கொடுக்கக்கூடிய அந்த ரெசிப்டை யூஸ் பண்ணி இப்போ நீங்கள் டோல் ரோடை க்ராஸ் பண்ணுறீங்க, இல்லை டோல் ரோட்டில் போயிட்டு இருக்கும் போதே உங்கள் வண்டி திடீர்னு பெட்ரோல் இல்லாமல் நின்றுச்சு அப்படின்னா அந்த டோல் ரெசிப்டில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஹெல்ப்புக்கு உடனே அவங்க வரணும். உங்களுக்கு பெட்ரோல் இல்லாமல் நின்றுருக்கும் இல்லையா, அந்த பெட்ரோலுக்கான அமௌண்ட்டுமே அவங்க தான் கொடுப்பாங்க. அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பெட்ரோலுக்கான சார்ஜஸை வந்து பேர் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இருக்குது அட்வான்டேஜில். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு கார் வந்து பஞ்சர் ஆகிடுச்சு அப்படின்னாலுமே நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா அவங்கள உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அது அந்த டோல் கம்பெனியோட முக்கியமான ரெஸ்பான்சிபிளாக இருக்குது. சரி, இது மட்டும் தானா அப்படின்னா அடுத்த அட்வான்டேஜ் என்னென்னா, முக்கியமாக டோல் ரோட்ஸில் போகும்போது நடக்கக்கூடிய ஆக்சிடென்ட்ஸ் இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் எமர்ஜென்சி வந்து ஏற்படுது அப்படின்னாலுமே உடனே நீங்கள் அந்த டோல் ரெசிப்டில் இருக்கக்கூடிய அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா அவங்க உடனே வந்து உங்களுக்கான அந்த ஹெல்த் அசிஸ்டண்ட்டையோ ஆம்புலன்ஸ் அனுப்பி வைக்கிறதுக்கோ முக்கியமான பொறுப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த டோல் கம்பெனிக்கு தான் இருக்குது. நீங்கள் எந்த விதமான எமர்ஜென்சியில் இருந்தாலுமே அதுக்கான முக்கியமான ரெஸ்பான்சிபிள் வந்து அந்த டோல் கம்பெனி தான். ஸோ அந்த ரெசிப்டில் இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ண உடனே உங்களுக்கான ஹெல்ப் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்திருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து தெரியாது அப்படின்னா ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய உங்கள் டோல் யூஸ் பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். சரி, இதை தாண்டி வந்து நான் ரெகுலராகவே அந்த டோல் ரோடை தான்ப்பா க்ராஸ் பண்ணி போவேன், எனக்கு அந்த ரோடு வந்து ஈஸியாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த டோல் ரோட்டில் வந்து டெய்லி போகும்போது பே பண்ணுமே அப்படின்ற ஒரு ரீசன்னால் சப்போஸ் வந்து நீங்கள் போகாமல் கூட இருக்கலாம், அந்த ஈஸி ரூட்டை யூஸ் பண்ணாமல் கூட இருக்கலாம். உங்களுக்கு வந்து என்ன விஷயம் இருக்குது அப்படின்னா அட்வான்டேஜ், நீங்கள் ரெகுலராக அந்த டோல் ரோடுக்கு வந்து நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகிறீங்களோ இல்லை உங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கான வழி அப்படி இருக்குன்னா ஃபஸ்ட்டு 20 கிலோமீட்டர்ஸ் இருக்கிறதுக்கு நீங்கள் டோல் வந்து பே பண்ண தேவையில்லை. இது வந்து GNNS அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு உள்ளே வந்து வருது. ஸோ நீங்கள் ரெகுலராக டோல் யூஸ் பண்ணுறப்ப நீங்கள் அந்த டோல் பே வந்து உங்களுக்கு ஃப்ரீ அலவன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த டோல் விஷயத்தில் இருக்குது. bike யூசர்ஸ்க்கு முக்கியமாக வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி, இது எல்லா ஹைவேஸ்லேயுமே வந்து bike யூசர்ஸ்க்கு வந்து அந்த டோல் ஃப்ரீ அலவன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. சில லக்னோ எக்ஸ்பிரஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா yamuna expressway, இந்த மாதிரி 4, 5, 5, 6 எக்ஸ்பிரஸ் வேஸில் வந்து பார்த்திங்கன்னா bike யூசர்ஸுமே வந்து டோல் பே பண்ணணும். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஹைவேஸில் சில குறிப்பிட்ட எக்ஸ்பிரஸ் வேஸ் ஹைவேஸில் வந்து bike யூசர்ஸுமே வந்து டோல் பே பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து இந்த டோல் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலே இருக்குது. இதில் முக்கியமாக டோலை பற்றி பேசணும்னா இந்த ஃபாஸ்டேக் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. அப்படி வந்து ரீசெண்ட் டைம்ஸில் வந்து ஃபாஸ்டேக் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அதுக்கெலாம் சில எதிர்ப்புகள் இதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருந்தாலுமே இப்போ எல்லாருமே கண்டிப்பாக வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம் டோல் கிராஸ் பண்ணுறோன்னா ஃபாஸ்டேக் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கணும். அதை வந்து நிறைய அட்வான்டேஜஸும் நம்மளுக்கு வந்து ஈஸி ஆக்சசபிளாக வந்து கொண்டு வந்துட்டாங்க. லாங் க்யூவில் வந்து அந்த டோலில் நிற்கிறத வந்து அவாய்ட் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வேகமாக வந்து பார்த்திங்கன்னா ஐ மீன் ஃபாஸ்ட்டாக வந்து அந்த டோலை வந்து நம்மளால் ஈஸி செக் மூலியமாக நம்மளால் கிராஸ் பண்ணி போக முடியுது. நம்மளால் நம்மளோட ஃபோனில் இருந்தே அதை வந்து ரீசார்ஜ் ஆக்சசபிளும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்னா, இந்த ஃபாஸ்டேக் இல்லாதவங்களுக்கு இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, அவங்க வந்து டோல் கிராஸ் பண்ணும்போது டபுள் the amount வந்து பார்த்திங்கன்னா அவங்க பே பண்ணணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ரெகுலராக வந்து டோல் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை டோலை வந்து பே பண்ணணும் அப்படின்றதுக்காக அவாய்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சக்கப்புறமாவது ப்ராப்பராக அந்த டோலுக்கான விஷயங்களை வந்து நீங்கள் லேர்ன் பண்ணியிருப்பீங்க, கற்றுட்ருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நான் உங்களை அடுத்த ஒரு வேறு ஒரு இன்ஃபர்மேட்டிவான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். எண்ட் ஆஃப் the video வந்துட்டோங்க. வழக்கமாக சொல்லக்கூடிய சம்பிரதாயம் தான், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், INFO366 subscribe பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then is bye from Divya.